புதுச்சேரி உள்ளாட்சித்துறையின் கீழ் நகராட்சி மேற்பார்வையில் புதுச்சேரி முழுவதும் துப்புரவு பணியானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதில் சில தொகுதிகளில் சரிவர குப்பைகள் அள்ளப்படாமல் உள்ளதாக பல்வேறு குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் 2 நாட்களுக்கு முன் சட்டமன்ற உறுப்பினர் நேரு உருளையன்பேட்டை தொகுதியில் குப்பைகள் சரியாக வாருவதில்லை என குற்றச்சாட்டை முன்வைத்து உள்ளாட்சித்துறையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினார். அதனைத் தொடர்ந்து உள்ளாட்சித்துறை நகராட்சி உத்தரவின் பேரில் கிரீன் வாரியர் தனியார் நிறுவனம் மூலம் புதுவை முழுவதும் துப்புரவு பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் புதுச்சேரி முழுவதும் உள்ள பகுதிகளில் கிரீன் வாரியர் ஊழியர்களால் மக்களுக்கு சிரமம் இல்லாமல் வாய்க்கால்கள் அடைப்பு எடுப்பது, குப்பைகளை அகற்றுவது என ஊழியர்கள் தனது வேலைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். மேலும் ஊழியர்கள் குறித்த நேரத்தில் வேலைக்கு வருகிறார்களா எனவும் தனியார் அமைப்பு மூலமாகவும் கண்காணிக்கப்பட்டு அவர்கள் பொதுமக்களின் சிரமத்தை போக்கும் வகையில் வேலைகள் செய்ய வேண்டும் எனவும் நகராட்சி அதிகாரிகள் ஊழியர்களுக்கு உத்தரவிட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி முழுவதும் குப்பைகள் மற்றும் வாய்க்கால்கள் தூர்வாரும் பணி தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.